ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அந்த குரூப்புக்கும் லட்சுமி மேனன் குரூப்புக்கும் ஒரு வாய் தகராறு ஏற்பட்டிருக்கு. அப்பதான் அந்த தகராறு வந்து கைகலப்பா மாறி இருக்கு. இந்த அலியார் சலீம் அப்படிங்கிற அந்த நபர் மீது கடுமையா தாக்குதல் பண்ணி சொல்றத பண்ணி முடிச்சுட்டு அவங்கள வந்து ஆந்தி வேலை இறக்கி விட்டுருக்காங்க. ஆள் கடத்தி கொண்டு கொண்டு போய் அவங்க அடைச்சி வச்சு தாக்குதல், இது எல்லாமே கிரைம்ல வந்துருச்சு. இப்போ இந்த கிரைமுக்கு உடந்தையா இருந்தது lakshmi menon. காவல்துறை வர்றதுக்குள்ள வந்து அவங்க அந்த ரெண்டு பேரை வந்து பிடிச்சிட்டாங்க. இவங்க lakshmi menon அந்த ஸ்பாட்ல இல்லை, அவங்க வந்து அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டதாக சொல்லப்படுது. திடீர்னு அவங்க வந்து அந்த சினிமால இருந்து நடிக்கிறதை விலகிட்டாங்க. ஏன் விலகுனாங்கிறது தான் ஒரு பெரிய சஸ்பென்ஸ். என்ன ஆச்சுன்னா, அவங்க
வணக்கம் கண்ணன். நடிகை லட்சுமி மேனன் பற்றி வர்ற தகவல் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறதா இருக்குது. தலைமறைவாக இருக்காங்க. இப்போ வந்து ஒரு பாரில் அவரோட இரண்டு ஆண் நண்பர்களோட போன இடத்துல அங்கே இருந்த ஒரு ஐடி ஊழியரோட சண்டை நடந்தது. வந்து பாரில் சண்டை, அது பிறகு வெளியே வந்த இடத்துல அவங்கள துரத்தி திரும்ப அவரை தூக்கி காரில் போட்டு போய் அடித்து, அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் அது சிசிடிவி ஃபுட்டேஜ்லேயும் பார்த்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. வந்து ரெண்டு ஆண் நண்பர்களையும் கைது பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. லட்சுமி மேனன் கோர்ட்டில் இடைக்கால தடை வாங்கியிருக்காங்க. வந்து என்ன நடந்தது?
அதான் கொச்சியில் வந்து விலாசிட்டின்னு ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலில் பார் உள்ள அந்த இடத்துல வந்து lakshmi menon வந்து நண்பர்களோட போயிருக்காங்க. அங்கே போன நேரத்தில் வந்து எதிரில் ஒரு ரெண்டு டீம் வந்து உட்காந்துருக்காங்க. எதிரில் IT team ஒருத்தவங்க, இன்னொரு டீம் வேறு, மூணு பேரை அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒரு குரூப் வந்து இவங்கள்ட்ட வந்து பேசி செல்ஃபி எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த அந்த சின்ன கேப்பில் வந்து ஒரு அவங்க அந்த குரூப்புக்கும் lakshmi menon குரூப்புக்கும் ஒரு வாய் தகராறு ஏற்பட்டிருக்கு. இதை வந்து சமாதானப்படுத்தி நிறுத்தி வச்சுட்டாங்க, தடுத்து விட்டாங்க. பார்ல உள்ள ஆட்கள் வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. அந்த ஐடி பசங்க உட்காந்துருந்த டீம்ல இருந்து சில பேர் வந்து லட்சுமி மேனனை பார்த்து கமெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. கமெண்ட் பாஸ் பண்ணோம்னா அது அப்போதான் அந்த தகராறு வந்து கைகலப்பாக மாறி இருக்கு. கைகலப்பாக மாறணும்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே உள்ள பாரு அந்த செக்யூரிட்டி பவுன்சர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, நேராக அவங்க ஐடி பசங்களை வந்து நீங்கள் வெளியில் வந்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்க யார் கமெண்ட் பண்ணதுனால அவங்கள வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. ஆனால் lakshmi menon என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே அந்த டீம் கிட்ட என்னை வந்து இந்த மாதிரி அவன் வந்து இவ்வளோ கமெண்ட் பண்ணுறான், நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அது மாதிரி சொன்னதாக அங்கே பக்கத்தில் நமக்கு ஒரு தகவல் இருக்கு. அந்த நேரத்தில் அவங்க உடனே அந்த போனாங்கல்ல, அவங்க பசங்களை சேஸ் பண்ணிட்டு போய் ஆன் the வேல வந்து கார்ல மறைச்சு அவங்க வந்து தகராறு பண்ணியிருக்காங்க. லட்சுமணன் வந்து அவங்க கார்ல பின்னாடி வனீஷ் விதுங்கிற ரெண்டு பேரோட கார்ல போயிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ற அந்த எதிர்த்தரப்புல இருக்காங்களா அவங்கள வந்து கார்ல இருந்து அந்த அலியார் சலீம்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஆளை கூப்பிட்டு வந்து இவங்க லட்சுமணனுடைய கார்ல வந்து கூட்டி வச்சுக்கிட்டு அவங்க உள்ள போயிட்டு இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு கூப்பிட்டு போய் அதுல வந்து அடிச்சிருக்காங்க, தாக்குதல் நடத்தியிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் அதனுடைய இந்த என்ன நடந்தது அப்படிங்கிறதுடைய சாராம்சம். இதுல வந்து இவங்களை வந்து தாக்குதல் அந்த அலியார் சலீம் அப்படிங்கிற அந்த நபர் மீது கடுமையா தாக்குதல் பண்ணி முடிச்சுட்டு அவங்கள வந்து ஆந்தி வேலை இறக்கி விட்டுருக்காங்க. ஆந்தி வேலை இறக்குற அந்த நேரத்துல பின்னாடியே போன அந்த ஐடி குரூப்புடைய கார்ல வந்து அவங்க போய் தான் போன பிறகுதான் அவங்க லட்சுமணன் நேரடியா ஸ்கிரீனுக்கு வர்றாங்க. ஏன்னா உள்ள ஒரு ஆள் வந்து கேமரா செல்போன்ல வந்து அந்த லட்சுமி மேனனை வந்து தகராறு பண்ற அந்த வீடியோ வந்து எடுத்திருக்காரு. காவல்துறை வர்றதுக்குள்ள வந்து அவங்க அந்த ரெண்டு பேரை வந்து பிடிச்சிட்டாங்க. இவங்க லட்சுமி மேனன் அந்த ஸ்பாட்ல இல்லை, அவங்க வந்து அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டதாக சொல்லப்படுது காவல்துறை தரப்புல இருந்து. இப்போ காவல்துறையினர் வந்து அதிகாலையில வந்து அந்த அந்த டீமை சேர்ந்தவங்க வந்து திடீர்னு லட்சுமணனுடைய தங்கி இருக்கிறதா சொல்லப்படுற இடத்துக்கு வந்து அவங்க போய் சர்ச் பண்ணதுல லட்சுமணன் அங்க இல்லை. சேஸ் பண்ணி போனதும் அந்த அலியார் சலீம்ங்கிற நபர் ஐடி ஊழியரை வந்து தனியாக ஒரு கார்ல அழைச்சிட்டு போய் அவர் மீது தாக்குதல் நடத்தினதும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு குற்றமா பார்க்கப்படுது. இது வந்து பாருக்குள்ளே நடந்து முடிஞ்சிருந்தா அது வந்து பெரிய அளவுல வெளியில வந்திருக்காது. விரட்டி சென்று தாக்குதல், ஆள் கடத்தி கொண்டு கொண்டு போய் அவர் அடைச்சி வச்சு தாக்குதல், இது எல்லாமே கிரைம்ல வந்துருச்சு. இப்போ இந்த கிரைமுக்கு உடந்தையா இருந்தது லட்சுமி மேனன் அப்படிங்கிறத அந்த வீடியோ ஆதாரங்களை வந்து அவங்க ஐடி தரப்புலையும் வெளியிட்டிருக்காங்க, போலீஸ் தரப்புலையும் அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனா அவங்க வந்து நீதிமன்றத்துல வந்து அவங்க வந்து சரணடைஞ்சு அவங்க ஒரு புகாரை கொடுத்துருக்கதா இப்ப நமக்கு தெரியுது.
ஜாமீன் அப்ளை பண்ணியிருக்காங்க உயர்நீதிமன்றத்தில். ஜாமீன் அப்ளை பண்ணி செப்டம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க.
கைது பண்றது தடை உத்தரவு வாங்கியிருக்காங்க.
ஆமாம், ஜாமீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நடுவில் அவங்க அதுலேயும் நிறைய பரபரப்பான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. என்ன பாலியல் ரீதியாக துன்புறுத்துனாங்க அப்படின்னு சொல்லி. அது ஒரு பெண்களாக இருக்கிறதுனால அதை சொல்லும்போது அந்த கேஸ் ஸ்ட்ராங் ஆகணும்னு அவங்க நினச்சிருக்கலாம். வந்து இப்போ பார்த்தீங்கன்னா லட்சுமி மேனன் பற்றி எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சி தகவலாக தான் இருக்கும். வந்து பார்ல இப்படி ஒரு தகராறில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அவருடைய அவ்வளோ ஒரு ஹோம்லியான முகம் வந்து அவ்வளோ ஒரு அழகான ஒரு அமைதியான முகத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வன்மமா அப்படிங்கிற மாதிரி எப்படி அவங்களோட பின்னணி என்ன?
பொதுவாக வந்து லட்சுமணனுடைய சக்சஸ்க்கு முதல் காரணம் வந்து அவங்களுடைய அந்த ஹோம்லியான முகம்தான். குறிப்பாக ஸ்னேகா அவங்களுடைய சக்சஸ்க்கும் அது ஒரு பெரிய காரணம் அமைஞ்சது. இந்த லட்சுமணன் வந்து அவங்க வந்து படிக்கும் போதே ஸ்கூல் டைம்லேயே வந்து சினிமாவுக்கு நடிக்க வந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு பேசிக்கலாக அவங்க வந்து பரதநாட்டிய டீச்சர். அவங்க மல்லாங்கிணறுன்னு ஒரு இடம் இருக்குல்ல, மல்லாங்கிணறு அந்த அங்கே உள்ள பெண்கள் பள்ளியில தான் அவங்க வந்து நடன ஆசிரியையாக இருந்திருக்காங்க. அதனால இயல்பாகவே வந்து லட்சுமி மேனனுக்கு வந்து பரதநாட்டியம் வந்து தெரியும். அவங்க வந்து பரதநாட்டியம்,
ஸோ இவங்க கேரளா பேக்ரவுண்ட்னாலும் தமிழ்நாட்டை தான் பிறந்து வளர்ந்தது.
ஆமாம் ஆமாம், அவங்க ஒர்க் பண்ணது வந்து அந்த அம்மா வந்து ஒர்க் பண்ண உஷாங்கிறவங்க, அவங்க லட்சுமியோட அம்மா வந்து ஒர்க் பண்ணது அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க, டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓ ஓ ஓ ம் ம்
அந்த நேரத்தில் தான் இவங்க பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு அந்த நேரத்தில் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அப்போது டிவியில் வந்து பரதநாட்டியம் ஒரு அரங்கேற்றத்தில் வந்து இவங்க லட்சுமி மேனன் ஆடிருக்காங்க.
ம்
அந்த நேரத்தில் வந்து வினயன் வந்து நிறைய வித்தியாசமான படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து டிவியில் லட்சுமி மேனனை பார்த்துட்டு தான் ரவின்ற சுகந்தம் ரஷ்யான்னு சொல்லிட்டு ஒரு படத்துல வந்து லட்சுமணனை நடிக்க வச்சிருக்காங்க. அந்த படத்துல இருந்து அது திரும்ப வந்து அலி அக்பர் ஒருத்தர் எடுக்கிற ஐடியல் கப்புள்ங்கிற படத்துலயும் இவங்க நடிச்சாங்க. மலையாளத்தை நடிச்சதுக்கு பிறகுதான் இவங்க வந்து சுந்தரபாண்டியன் அந்த படங்கள் மூலமாக அதில் பார்த்துட்டு புது முகம் வேணுங்கிறதுக்காக சுந்தரபாண்டியன் படத்துல வந்து சசிகுமாரோடைய நடிக்கிறாங்க. அவங்க அந்த ஹோம்லி முகம் சொன்னீங்களா, அந்த ஒரு அட்ராக்ஷன்ல ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நேட்டிவிட்டியான கதை வேற இருந்ததுனால மதுரை ஸ்லாங்கோடைய சேர்ந்து பண்ணதுனால அந்த வந்து ரசிகர்களுக்கு ஈஸியாக ரீச் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் மாடர்ன் இதுவும் பண்ணாங்க. விஷால் கூடலாம் நான் சிகப்பு மனிதன் ரெண்டு படங்கள்லாம் பண்ணாங்க. அவங்க நடித்ததுல வந்து இந்த கொம்பன் படம் வந்து ரொம்ப பாண்டி நாடு, கொம்பன் இந்த மாதிரி படங்கள் வந்து கதையோடு இருந்ததுனால லட்சுமணனுக்கு வந்து ஒரு ரசிகர்கள் மட்டத்தில் ஒரு பெரிய அசைக்க முடியாத ஒரு பெரிய மார்க்கெட்டை ஏற்படுத்தி கொடுத்தது. அது பிஸ்னஸுக்கும் அது பயன்படுத்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் கொம்பன் படத்தில் லட்சுமணனுடைய முகத்தையும் ஆக்டிங்கையும் பார்க்கறதுக்காகவே ரசிகர்கள் வரலாங்கிற மாதிரி விமர்சனங்கள் நிறைய எழுதினாங்க. ஆனால் அதில் வந்து முத்தையா இயக்குனர் முத்தையாவுடைய அந்த ஸ்கிரிப்டும் கார்த்தியோடைய அந்த ஆக்டிங், ராஜ்கிரனுடைய ஆக்டிங் வந்து தான் பெரிய பேச இருந்தது. அதையும் தாண்டி அதிகமாக பேசப்பட்டது லட்சுமணனுடைய அந்த அழகும் அது கிராமிய லுக்கும். அப்படிதான் லட்சுமணன் வந்து சினிமா, தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஒரு சிநேக அளவுக்கு பெரிய அளவில் வந்திருக்க வேண்டியவங்களுக்கு வந்து திடீர்னு அவங்க வந்து அந்த சினிமாவில வந்து நடிக்கிறதை விலகிட்டாங்க. ஏன் விலகுனாங்கிறது தான் ஒரு பெரிய சஸ்பென்ஸ். என்ன ஆச்சுன்னா, அவங்க லட்சுமணன் வந்து ஒரு போல்டான, இயல்பாகவே வந்து அவங்க வந்து போல்டான கேரக்டர். சொல்லப்போனால் அவங்க வந்து படிக்கும்போது வந்து காதலை பற்றின ஒரு வெறுப்பாக தான் இருந்தாங்க. அவங்க வந்து காதல்ங்கிறது வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை தான் அவங்க வளர்றாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு எவ்வளோ பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு ஆட்களையும் எதிர்கொள்றதுக்கான ஒரு கட்ஸோட தான் லட்சுமணன் பேசும்போதே அப்படிதான் பேசுவாங்க. நாங்கள்லாம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சந்திச்சு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து லட்சுமணனுடைய ஒரு வீடியோ வந்து இணையத்தில் வந்து வெளியாகி பயங்கர பரபரப்பாக இருந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் அது லட்சுமணன் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் அவங்க தான் சொல்லி பத்திரிகையாளர்கள் ரசிகர்களும் அந்த இணையத்துலையும் வந்து இருக்கிறவங்கெல்லாம் எழுதி பயங்கர பரவலாக போகுது. ஆனால் அதை வந்து lakshmi menon வந்து அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. அவங்க வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அவங்களே அந்த வீடியோ பார்த்துட்டு இது நான் கிடையாதுங்க, பொய்யான இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த வீடியோ வந்து கேரளா முழுக்க பரவி இது வந்து அவங்க ஃபேமிலிக்குள்ள ஒரு பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்திடுச்சு. அவங்களுடைய வற்புறுத்தலின் பேரில் தான் அவங்க வந்து எஜுகேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு +2 படிக்க கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக +2 படித்தாங்க. அதுக்காக சினிமா வந்து விட்டு விலகி போயிட்டாங்க. அந்த விலகி போய் அங்கே +2 பாஸ், அவங்க பாஸாக ஃபெயிலாங்கிறதுலேயே பெரிய சர்ச்சையாகி கேரளா ஃபுல்லாக lakshmi menon வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிலாம் பரவலாக நியூஸ் போட்டாங்க. ஆனால் அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. தேவாராங்கிற ஒரு இடத்துல, கேரளாவிலே தேவாராங்கிற ஒரு இடத்துல ஒரு காலேஜ், எஸ்ஹெச்னு ஒரு காலேஜில் வந்து அவங்களுக்கு வந்து சீட்டு கிடச்சி அவங்க வந்து ஆங்கில இலக்கியம் படித்து முடிச்சுட்டாங்க. பிஏ ஆங்கில இலக்கியம் படிச்சு முடிச்சுட்டாங்க. இந்த மாதிரியான சூழலில் அவங்க சினிமாவையும் பிஸ்னஸையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பொட்டிக் மாதிரி ஒரு இடத்துல நண்பர்களோட சேர்ந்து ஒரு கடை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஃபேஷன் டிசைனிங்கோட சேர்த்து அவங்களுக்கு வந்து ஃபேஷன் டிசைனிங் படிக்கணும்னு தான் ரொம்ப ஆசை. ஆனால் அவங்க அம்மாவுடைய வற்புறுத்தலுக்காக lakshmi menon வந்து இந்த பேசிக் காலேஜ் டிகிரியை முடிச்சுட்டு அவங்க அதை அதுக்கப்புறம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையெல்லாம் அவங்க இருந்தாங்க. அப்போதான் அந்த நண்பர்கள் டீம் வந்து அவங்களுக்கு அதிகம் இருந்தாங்க. அப்படின்னால அவங்க இந்த வெளியில போகிறது, பார்ட்டிகளை கலந்துக்கிறது, அதை போகிற இந்த மாதிரி சம்பவங்கள் மூலமாக அவங்க அதிகமாக பேசப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்படிதான் வந்து lakshmi menon வந்து ஹோட்டலில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவிலே அதிகமான மேகசின்ஸ்லாம் இப்போ சமீப காலமாக எழுதிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் இந்த சம்பவம் வந்து நடந்தது.
லட்சுமி மேனனோட அந்த தாக்குதல் பற்றி கேட்டீங்க அப்படின்னா வந்து பார்க்கும்போது காரில் போகும்போது துரத்தி போய் காரில் தூக்கி போட்டு அடிச்சு போகிறது, ஏற்கனவே ஒரு நடிகையை வந்து இந்த மாதிரி காரில் தூக்கி போட்டு கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் தாக்குனாங்கன்னு ஒரு செய்தி வந்தது. அது ரொம்ப பிரபலமாக கேரளாவே ரொம்ப ஆடு போன மாதிரி கேஸாக இருந்தது.
ஆமாம் ஆமாம்
வந்து கேரளாவில் ஒரு ஸ்டைல் போல காரில் தூக்கி போட்டு கொண்டு போய் அடிக்கிறது அப்படிங்கிறது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக நடிகைகள் எல்லாருமே பெரும்பான்மையானவர்கள் வந்து மதுபான பழக்கம் உள்ளவங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தகவல் தான் வந்து. பட் வீடுகளில் சாப்பிடுவாங்க, பார்ட்டிகளில் சாப்பிடுவாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்துருக்கு. இந்த மாதிரி பாரில் போய் பப்ளிக் இருக்கிற இடங்கள்ல போய் அவங்களும் வந்து குடிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு புது தகவலாக இருக்குது வந்து. வேற யார் இந்த மாதிரி நடிகைகள் இந்த மாதிரி பார்களில் போய் சாப்பிட்ற பழக்கம் உள்ளவங்க?
அதாவது கோடம்பாக்கத்திலே வந்து நம்ம தமிழ் நடிகைகள், தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிச்சுக்கிட்டு இருக்க நடிகைகள் பலருமே நான் வந்து சில பேரை நான் வந்து நானே நேரில் வந்து ஹோட்டல்ஸில் பார்த்துருக்கேன். அவங்க வந்து சைலண்ட்டாக அவங்களுடைய தனிமையை வந்து தனிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் வந்து ரொம்ப அந்த டான்ஸுக்கும் இடுப்புக்கும் பிரபலமாக இருக்கிற ஒரு நடிகை வந்து அவங்க வந்து தனியாக உட்காந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தது நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து அவங்க யாரு கூடயும் சேரலை, தனியாக இது வந்து அவங்களுடைய பொழுதை வந்து கழிக்கிறதுக்கும் அவங்க ஸ்ட்ரெஸ் குறைக்கிறதுக்கும் அவங்க வந்து ரெகுலராக அதே இடத்துக்கு வர்றாங்க. அது வந்து கிண்டியில் ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் வந்து நான் அதை நேரில் நான் பார்த்தேன். அது மாதிரி வந்து நிறைய பேர், நிறைய நடிகர்கள் வந்து அவங்களுக்குன்னு உள்ள சின்ன சர்க்கிளை வச்சுக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனால் சென்னையில் இருக்க கடற்கரை பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் இவங்களுக்காகவே தனியாக ஒரு டேபிள், தனி ஒரு ஒரு இடம் யாருமே டிஸ்டர்பன்ஸ் பப்ளிக் யாரும் போகாத அளவுக்கு ஒரு டேபிளே இருக்குது. அங்கே வந்து திரைத்துறையை சேர்ந்த நடிகைகள்லாம் வந்து அங்கே தன்னுடைய நெருக்கமான தோழிகளோடு சேர்ந்து அவங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறத நாங்கள் ஒரு பத்திரிக்கை வேறு ஒரு சந்திப்புக்கு நாங்கள் போயிருந்தப்போ அங்கே நாங்கள் பார்த்தோம். அது வந்து அவங்களுடைய ப்ரைவேசி, அவங்களுடைய சுதந்திரம், அதை நம்ம தலையிட முடியாது. இது வந்து அந்த மாதிரி தனிமையாக அவர் அமைதியான ஒரு பொழுதை கழிச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்காது. கிட்டத்தட்ட lakshmi menon வந்து சினிமாவை விட்டே விலகி போகிற அந்த மண்ணில் இருந்ததுனால அவங்க வந்து ரோட்டில் இறங்கி போய் சண்டை போடுற அந்த சூழலுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்துட்டதுனால என்ன ஆச்சுன்னா, இந்த இன்னைக்கு ஜாமீன் வரைக்கும் கேட்குற மாதிரி சூழல் வந்துருச்சு. இது வந்து கேரளாவில் வந்து அவங்களுடைய ஒரு ஸ்டார் வேல்யூங்கிறதுனால இன்னைக்கு நியூஸ் ஃபுல்லாக வந்து அவங்க மேலே வந்திருக்கு. அவங்களுடைய போல்ட்னஸ் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சினிமாக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு பெண் தனியாக சமாளிக்கணும் அப்படின்னா துணிச்சலோடு இருக்கணும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதே மனநிலை உள்ள துணிச்சல் வந்து எப்படி மாறிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு பலவீனமாக போயிடுச்சு பாருங்க. அதாவது காரில் விரட்டிட்டு போய் நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து அவங்க காருக்குள்ளே வந்து வெளியே எடுத்து தங்க காருக்குள்ளோடைய போட்டுக்கிட்டு அவங்கள வந்து தாக்குறது அப்படிங்கிற ஒரு அந்த துணிச்சல் வந்து போய் எந்த அளவுக்கு பலவீனமாகி போச்சுன்னா, இப்போ அதில் வந்து சுற்றுலா இருக்கிற கேமராக்களும் அந்த காருக்குள்ளே இருந்தவங்க எடுத்த மொபைல் வீடியோவும் சேர்ந்து இப்போ அவங்களுடைய அந்த துணிச்சலுக்கு மிகப்பெரிய வேட்டு வச்ச மாதிரி போயிடுச்சு. ஆனால் இதுலேருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க. நீ வெளியே வந்த பிறகு அவங்கள வந்து அந்த சம்பவம் வந்து பலவீனமாக இருக்குமே தவிர அவங்க புதுசாக 2-3 படங்களை இனிமேல் கமிட் ஆவாங்க அப்படிங்கிறது தான் இதை வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கும். அதனால லட்சுமி மேனனுக்கு வந்து இது பெரிய சர்க்கிளாக இருக்காது. இந்த சம்பவம் வந்து கண்டிக்கத்தக்கது, அது உண்மைதான். ஆனாலும் ஒரு நடிகையாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கான இது வந்து வேற மாதிரியான அவங்களுடைய கேரியருக்கு வந்து பயன்படும் அப்படின்னு தான் எல்லாரும் பேசுவாங்க.
திரும்ப ஒரு பாப்புலர் பேச பொருளாக இருக்காங்க, பெரிய இருக்காங்க.
ஆமாம், பெரிய அளவில் பேசப்படுவாங்க. இனி அவங்க நெகட்டிவ் ரோலில் கூட அவங்கள நடிக்க வைக்கலாம். இது வரைக்கும் கதாநாயகியாகவும் அஜித்தோடைய தங்கச்சியாகவும் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்களுடைய ஹோம்லி லுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போய் விஷாலோட சேர்ந்து கிசுகிசுவெல்லாம் கிட்டத்தட்ட விஷாலுக்கு இவங்களுக்கு உங்க திருமணம் நடக்க போகுதுன்னால கூட பேசப்பட்டது. அது வந்து விஷாலா அப்போ அந்த நேரத்தை அதை மறுத்து சிரிச்சிட்டாரு. பொது மேடையிலே இருக்கும்போது அப்படியா லட்சுமி அப்படின்னு சொல்லி கேட்டு கூட உட்காந்துருக்கும் போது கேட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய அந்யோன்யமான ஒரு முகம் அவங்களுக்கு இருக்கிறதுனால இந்த சம்பவம் வந்து நமக்கு கண்டிக்கத்தக்கது. ஆனால் அவங்களுக்கு அவங்க புதுசாக ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு கேரக்டர் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சம்பவமாக மாறி போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை.